Tamil tips TV நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், உடல் எடையை குறைக்கிறதுக்குரிய ஒரு அருமையான ஒரு எளிய வகையை தான் இன்றைக்கி நாங்கள் சொல்லித்தர போகிறேன். அதுக்கு இன்றைக்கி மொத்தம் மூணு விஷயம் முக்கியமாக தேவை. அதுலேயே முக்கியமான விஷயம் பார்த்தோம்னு சொன்னால் கொள்ளு. இந்த கொள்ளு இருக்கிற சத்து வந்து எங்களோட உடலில் இருக்கிற கொழுப்பை கரைக்கிறதுக்கு பெரிதும் உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோய், மலச்சிக்கல் போன்ற பல்வேறுபட்ட நோய்களுக்கும் இந்த கொள்ளு வந்து அரிய மருந்தாக இருக்குது. அதோட இதில் இருக்கிற அயன் சத்து, அதாவது வந்து இரும்பு சத்து பெரிதும் இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தோன்னு சொன்னால் பார்லி அரிசி. எங்கள்ட உடல் வந்து ஐம்பது தொடக்கம் அறுபது வீதம் நீரால் தான் சூழ்ந்திருக்குது. ஸோ உங்களோட உடலில் இருக்கிற கெட்ட நீரை வெளியேற்றினா எங்கள்ட உடல் எடையின் கால் மடங்கு குறையும்னு சொல்லி வைத்தியர்கள் கூறுறாங்க. அப்படிப்பட்ட கால் மடங்கு நீரை குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த பொருளாங்க இந்த பார்லி அரிசி. மூணாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னால் கருமிளகு. கருமிளகு பல்வேறுபட்ட பரம்பரையாக ஏற்படுற நோய்கள்லேருந்து நிவாரணி பெறுறதுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்குது. ஸோ இந்த மூணையும் வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படி ஒரு அருமையான ஒரு மருந்தை தயார் செய்யலாம் என்பதை பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எண்ணூறு கிராம் கொள்ளும், எண்ணூறு கிராம் பார்லியும் ஐம்பது கிராம் கருமிளகையும் எடுத்துக்கொள்ளுங்க. அது மூணையும் நல்லா வாசனை வரும் வரைக்கும் வறுத்தெடுங்க. வறுத்தெடுத்ததை நல்லா சாந்தா அரைக்காமல் ஓரளவு இருக்கத்தக்கினியாக அரைங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அரைச்ச இந்த பவுடர் எடுத்து, அதாவது இந்த கலவையை எடுத்து ஒரு கப் தண்ணீரை விட்டு சாதுவான நெருப்பில் அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே புதினா இலையையும் கொத்தமல்லி இலையையும் கொஞ்சம் சேர்த்து அதோட இறுதியில் உப்பையும் சேர்த்து இறக்கி வச்சுக்கொள்ளுங்க. இந்த திரவத்தை, அதாவது இந்த கஞ்சியை நீங்கள் தினமும் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்தில் மூன்று தொடக்கம் நாலு கிலோகிராம் அளவு உடல் எடை குறையும். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெகு விரைவில் உங்களோட உடல் எடை குறையிறத நீங்கள் அவதானிப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட தமிழ் டிப்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.